பள்ளிக்கூட வகுப்புகளில் பாடம் சரியானபடி நடத்தப்படுகிறதா என்று ஒரு கேள்வி கேட்டால், ஆமாம், உண்மையிலேயே நடத்தப்படுது. மாணவர்களும் ஆசிரியர்களும் சரியானபடி இந்த வகுப்பறை நேரத்தை பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் அந்த இடங்கள்லேயும் சில அரசியல் செயல்பாடுகள் நடக்குதுன்னு சொல்லலாம். அரசியல்னு சொன்னால் பொய்மை செயல்பாடுகள், உண்மை இல்லாத செயல்பாடுகள், மாணவர்களை ஏமாற்றக்கூடிய செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த காலகட்டத்துலையும் இப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டால், ஆமாம் நடக்குது, அதான் உண்மை. பெரும்பாலான ஆசிரியர்கள் ஒழுங்காக தான் நடந்துகிட்ருக்காங்க. ஆனால் சில ஆசிரியர்கள் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, தன்னுடைய தலைமை ஆசிரியர் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த மாதிரியான கேடான செயல்களை ஈடுபட்டுருக்காங்க. மாணவர்கள் பாவம் பயந்துக்கிட்டு பாடம் நடத்தலையான்னு சொல்லி கேள்வி கேட்டான்னா, நீ யார்ரா என்ன கேட்குறதுக்கு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நீ சரியாக முடி வெட்டியிருக்கியா, இல்லை மற்ற ஆசிரியர்கள் உன்னை தூண்டி விடுறாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு அவங்கள ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் முடிஞ்சு போச்சா அப்படின்னா நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுதான் ஒரு வருத்தகரமான விஷயம். இன்னும் கூட இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லேருந்து மாணவர்களுக்கு காப்பாற்ற வழி இல்லாமல் தான் இருக்குது. பாடம் நடத்துகிறத எதை வச்சு அளவுகோல் அப்படின்னு கேட்டோன்னா, பரீட்சையை வச்சு தான் அளவுகோல். இப்போ பரீட்சை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரீட்சைக்கான கேள்விகள், முக்கியமான கேள்விகளை குறித்து மட்டும் கொடுத்துட்டு இதை மட்டும் படித்தா போதும், நான் பாடம்லாம் நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களும் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்கும்போது நமக்கு உண்மையிலேயே அதிர்ச்சி ஆகுது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள், அந்த அவங்களுடைய பெற்றோர்கள் யாருமே கேள்வி கேட்க முடியாத நிலைமையில தான் சில இடங்களில் இருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. இது ஒரு கடினமான சூழ்நிலை. அப்போ அந்த மாணவர்களுக்காக என்ன செய்ய முடியும்? மாணவர்கள் கேள்வி கேட்டால் தான் உடனே நீ முடி வெட்டினியா, உன்னுடைய நடவடிக்கை சரியில்லை, நீ ஏமாத்துற, அதனால் உன்னை வந்து ஸ்கூலை விட்டு டிசி விட்டு விரட்டிடுவேன் அப்படின்லாம் மிரட்டுறாங்க சில ஆசிரியர்கள். அப்போ இதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அவருடைய பெற்றோர்கள் வந்து கேட்டாலும் அதுக்கு சரியானபடி பதில் சொல்கிறதில்ல. பெற்றோர்கள் சில பேர் இதை கேட்காம விட்டுடுறாங்க. சில பேர் வந்து கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட அந்த கேட்கக்கூடிய மாணவர்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அந்த மாணவர்களையே அடிக்க வைக்கிறாங்க சில ஆசிரியர்கள்லாம். இதெல்லாம் நடந்துகிட்ருக்கா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ எதுக்குமே முடிவு இல்லாமல் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான மாணவர்களை யார் காப்பாற்ற போகிறாங்க? இந்த மாணவர்களுக்கு எப்படி தரமான கல்வி கிடைக்க போகுது? வெறும் கேள்வி பதிலை நோட்ஸில் குறித்து கொடுத்துட்டா போதுமா? இல்லை தேவையான நோட்ஸை வாங்கி கையில் கொடுத்துட்டா போதுமா? இதுதான் பாடம் நடத்துகிறதா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும். கேள்வியே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் சில இடங்களில் சூழ்நிலையாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியரை கையில் போட்டுக்கிறாங்க. அவங்க அந்த செயல்பாடுகளை நிறைவேற்றிக்கிறாங்க. பாடமே நடத்தாமல், கிளாஸுக்கு சரியாக போகாமல் வராமல் இருந்து தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தி மாணவர்களை அச்சுறுத்தி அது வழியாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது நடந்துகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. பாவம். ஆனால் அந்த மாணவர்களால் வாய் திறக்க முடியல. ஏன்னா அவங்க கேட்டால் அவங்க மேலே பழி போடுறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து கேட்கலான்னு பார்த்தா பெற்றோர்கள்கிட்டயே மாணவர்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அடி வாங்க வச்சு விரட்டி அடிக்கிறாங்க. அப்போ இந்த விஷயமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுலேருந்து எப்பொழுது மாணவர்கள் மீண்டு வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. காலம் தான் பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம்.